நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
வ.உ.சி. சிதம்பரனார் பிள்ளை 154வது பிறந்தநாள் விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு கலவை ரோட்டில் இந்திய சுதந்திர போராட்ட வீரரும் கப்பலோட்டிய தமிழருமான வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் 154வது பிறந்தநாள் விழா விமர்சையாக கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சிக்கு ஆற்காடு தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தா. பழனி தலைமை தாங்கினார். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் KM Srinivasan அனைவரையும் வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளராக இந்து சமய அறநிலைத்துறை மாவட்ட தலைவர் ஜே. லட்சுமணன், நகரமன்ற உறுப்பினர் பொன் ராஜசேகர், இந்து முன்னணி மாவட்ட பொதுச் செயலாளர் ABS Jagan ஆகியோர் கலந்து கொண்டு வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளை திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து சுமார் 500க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள். இதில் வியாபாரிகள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக பாஸ்கர்.